மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி பண்டிகைக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று ஆசிரியர் சங்கங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம், அதே மாதிரி தமிழக முதல்வருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கை, அதே மாதிரி இந்த கோரிக்கை, இரண்டு கோரிக்கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. தீபாவளி மறுநாளான அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் பொது விடுமுறை, பப்ளிக் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாணவ மாணவிகளுடைய கோரிக்கை, ஆசிரியர்களோட கோரிக்கை வந்து என்ன அப்படின்னா, தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று தற்போது இந்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு விரைவில் வந்து தீபாவளி பண்டிகைக்கு விடு தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் சொல்லியிருக்காங்க. மெயினாக பள்ளி கல்லூரிகளில் விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகள் சொந்த ஊருக்கு சென்று வருவார்கள்.